அனைத்திற்கும் காரணம் அவர்தான், மனைவியிடம் சொல்லி புலம்பிய இயக்குனர் ஷங்கர். இந்தியன் 2 திரைப்படம் படுதோல்வி அடைந்திருப்பது தயாரிப்பு நிறுவனத்திற்கும் இயக்குனர் ஷங்கருக்கும் பெரும் பின்விளைவுகளை கொடுத்திருக்கிறது. படத்தை பார்த்த பலரும் இப்படி கதையோடு பொருந்தாத காட்சிகள், குறிப்பாக மக்களால் ஊழலுக்கு எதிராக பேசினால் வெறுக்கக்கூடிய கமல் மற்றும் சித்தார்த் ஆகியோரை கொண்டு படத்தில் ஊழலுக்கு எதிரான காட்சிகளை வைத்தால் யாராவது ஏற்பார்களா என பொதுவெளியில் விமர்சனம் வைத்தனர். அந்த அளவு அரசியல் நிலைப்பாடு கொண்டவர்களை கதைக்கு தேர்வு செய்ததே மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் என்றால், இந்தியன் 2 திரைப்படத்தை கமல் எடுக்க நினைத்ததே தமிழகத்தில் நடைபெறும் காட்சிகளை மையமாக கொண்டுதானாம். ஆனால் இடையில் kamalhasan அரசியல் பாதைக்கு சென்றதும் மேலும் திமுகவுடன் கூட்டணி வைத்ததும் தான் மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கிறதாம். இதனால் தான் இந்த படம் மக்களிடம் விருப்பத்தை பெறாதது எனவும், அப்படி படம் வந்தால் அது ஷங்கரின் திரைப்பயணத்தை கேள்விக்குறியாக்கும் என்பதால் ஷங்கர் பாதியிலேயே கழன்று கொண்டு செல்ல ஆரம்பித்தாராம். இடையிடையே ஷங்கருக்கும் கமலுக்கும் இடையே உரசல் என வெளியான செய்திகள் எல்லாம் இதனை மனதில் வைத்துதான் என்கிறார்கள். பிறகு udhayanithistalin உள்ளே இறங்கி நீங்கள் படத்தை தொடர வேண்டும் என கமலுக்கு ஆதரவாக வந்ததுதான் ஷங்கர் மீண்டும் படத்தை எடுக்க காரணமாக அமைந்ததாம். ஆனால் நடிகர், தயாரிப்பாளர் என இருவரும் முக்கிய அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்ததுடன் மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட சித்தார்த் போன்றவர்களை வைத்து படத்தை இயக்கியதும் தான் படம் மிகப்பெரிய தோல்வியடைய காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்தியன் 2 திரைப்படத்தை பற்றி பலரும் விமர்சனம் செய்ய தனது மனைவியிடம் கூறி மிகவும் வேதனைப்பட்டு இருக்கிறாராம் ஷங்கர். அனைத்திற்கும் கமல் மற்றும் உதயநிதி இருவர்தான் அப்போதே கதையை மாற்றம் செய்யாமல் அல்லது நான் ஒதுக்குவது போல் முழுவதும் ஒதுங்கி இருந்தால் இன்று இந்த நிலை வருமா என வேதனைப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஷங்கர், ரஜினி, விக்ரம், அர்ஜுன் மற்றும் இன்னும் சில பிரபலங்களை வைத்து வரலாற்று கதாபாத்திரம் கொண்ட கதையை முழுவதும் இயக்க தயாராகிவிட்டாராம். இந்த கதையில் யாருடைய தலையீடுமின்றி தமிழ் cinema வரலாற்றில் பெரும் முக்கியத்துவம் பெறும் வகையில் அமையும் எனவும் அன்று இந்த விமர்சனங்கள் அனைத்திற்கும் பதில் கொடுப்பேன் என முடிவு செய்திருக்கிறாராம் ஷங்கர்.
மேடையிலும் அரங்கத்திலும் அமர்ந்திருக்கும் பிரமுகர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் சுப்புவின் தோழர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என் வணக்கம். சுப்புவின் சில பயணங்கள் சில பதிவுகள் என்ற இந்த புத்தகத்தின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டதில் இரண்டு காரணங்களுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் காரணம், சுப்புவையும் அவருடைய வாழ்க்கை பயணத்தையும் பற்றி நான் ஏற்கனவே நன்கு அறிந்தவள் என்பது. ஆத்மார்த்தமான நட்பு என்று ஆழ்ந்த நட்பை பற்றி சொல்வார்கள். சுப்புவுக்கும் எனக்குமான நட்பு உண்மையிலேயே ஆத்மார்த்தமான நட்புதான்.
ஏனென்றால் ஆத்ம விசாரம்தான் எங்கள் நட்பின் மூல காரணம். ஆத்ம விசார பாதையில் உண்மையை ஒதுக்கி வைத்துவிட்டு நடக்க இயலாது. ஆனபடியால் நாங்கள் இருவரும் ஒன்றாக நடந்த பாதையில் உண்மையும் கூட வந்தது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.